வணக்கம் மக்களே, erode Vanipriya. இன்னைக்கு முருங்கை இலை பொரியல் எப்படி செய்யலாம் பார்க்க வாங்க. வடை சட்டி காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஃப்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொன்னிறமாக ஆனோடனே நம்ம முருங்கை இலையை போட்டுக்கலாம். இப்போ இதோட பொடி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா நாலு எடுத்திருக்கேன், அது ரெண்டாக மூணாக பிச்சு போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு தேவையானது ரெண்டு வரமிளகாவா இல்லை மூணு வரமிளகாவா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம முருங்கை இலையை இதில் போட்டுக்கலாம். முருங்கையில போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். முருங்கையில் ஃப்ரை ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்மளுக்கு வேணால் உப்பு காரம் பத்தலைன்னா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். முருங்கையில பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.